சுவாமிநாதா, நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல, நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற. ஆ? பயங்கரமான ஆளியாடி. ஆ? சனாத்தன புக்ஸு அக்ஸு டக்ஸு. ஆ? சனாத்தன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான்ட்டு ஸ்டேஜ்ல ஏறி பேசுறிய ஜட்ஜியா நீ? ஆ? அப்ப சனாத்தனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோம். ஓ மாட்டோம், ஐயோ.
அவர் தொடர்ந்து இதுபோன்ற அதிரடி தீர்ப்புகளை தந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் ஒரு கேடான சூழலை உருவாக்கி வருவது கவலை அளிக்கிறது. தமிழ்நாடு காவல்துறைக்கும் மத்திய காவல் படையினருக்கும் இடையில் ஒரு மோதலை உண்டு பண்ணக்கூடிய வகையில மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதியின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது. அவர் அந்த பதவியிலே தொடர்வதற்கு, நீடிப்பதற்கு தகுதியுள்ளவர்தானா என்கிற கேள்வி எழுகிறது.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திருச்செந்தூர் முருகன் கோவில் விவகாரம் எப்படி இருக்கு பாருங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் விவகாரத்தை சிக்கந்தர் மலையில இருக்கின்ற அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தும் கூட தமிழக அரசு உத்தரவு கொடுக்கல. ஏன்னா தமிழக அரசு உடனடியாக அதற்கு அடுத்த மனுவை போடுறாங்க. நீதிமன்றம் வந்துட்டு உத்தரவு போடுது, ஆறு மணிக்கு உள்ள நீங்க தீபத்தை ஏற்றனா அடுத்து ஐந்து நிமிடங்கள் ஆனால் கூட உங்க மேல வந்துட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் வந்துட்டு சொல்றார். ஆனால் அந்த ஆறு மணிக்கு உள்ளாக சிக்கந்தர் மலையில தீபத்தை ஏத்திட்டாங்க. ஆனால் அங்கு தீபம் ஏற்றப்பட்டதா ஏற்றப்படவில்லையா என்பதை கூட தெரியாம இங்க நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் போட்டுட்டாங்க. ஜி சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பை எதிர்த்து அடுத்து இருநபர் ஆணையத்துக்கு அந்த வழக்கை வந்துட்டு திரும்ப கொண்டு போறாங்க தமிழக அரசு. நம்முடைய ஆதங்கம் எல்லாம் என்ன அப்படின்னா, நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற விஷயம்தான். எண்பது விழுக்காடு மக்கள் வாழுகின்ற ஒரு இந்திய தேசம் தமிழ்நாடு. அதே போலதான் குறைந்தது எண்பத்தி ஐந்து விழுக்காடு இந்துக்கள் வாழுகின்ற ஒரு தமிழ் மாநிலத்துல இந்துக்களினுடைய வழிபாட்டு முறைகளுக்கு மட்டுமே எத்தனை சிக்கல், எத்தனை சிக்கல். இந்துக்களினுடைய வழிபாட்டு முறைகளுக்கு மட்டுமே எத்தனை சிக்கல். அந்த சிக்கலை ஏற்படுத்துகிறவர்கள் எல்லோருமே ஆளும் அதிகார வர்க்கம் என்பதை சொன்னா நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும். அந்த இந்து மக்களுக்கு அத்தனை தடைகளையும் ஏற்படுத்துவது ஆளுகின்ற அரசு தான். அது இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை, இது இந்த ஐம்பத்தி எட்டு வருஷமா இதுதான் நிலை.
திமுக ஆட்சியில் இருந்தாலும் அதிமுக ஆட்சியில் இருந்தாலும், அதிமுக ஆட்சியில் இருந்தால் இந்த வழிபாட்டு முறைகளுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய சிக்கல் வருவது இல்லை. ஆனால் திமுக ஆட்சியில் இருந்தால் அதை பற்றி நாம் சொல்லவே வேண்டாம். தொடர்ந்து இதுதான் நிலை. திமுக ஆட்சியில் இருந்தால் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஓட்டை பொறுக்கிறதுக்காக இஸ்லாமியர்களுக்கு நல்லவர்கள் போல இவங்க வேஷம் போடுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு நல்லவர்கள் போல இவங்க வேஷம் போடுவாங்க. ஆனால் இவர்கள் செய்கிற அயோக்கியத்தனம் அந்த இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ தெரியாது. தொடர்ந்து இந்து மத வழிபாட்டுக்கு திமுக அரசு செய்கின்ற இடையூறுகள் வந்துட்டு கொஞ்சம் நஞ்சமல்ல. இப்பொழுது திருச்செந்தூர்ல நடக்கிற இந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு தடை விதிக்கிற தமிழ்நாடு அரசை பத்தி மட்டுமே நம்ம பேசல. இதே தமிழ்நாடு அரசு தான் மேல்பாதியில திரௌபதி அம்மன் கோவிலை இழுத்து மூடனதும் இந்த எச்சக்கல நாய் தான். இதற்கு திருமாவளவனுடைய வாதம் என்ன அப்படின்னா, அவர் பேசுறார் ஒரு முறை, அதை கேட்டுருங்களேன். கேட்டீங்களா?
மதத்தின் பெயரால் முரண்பாடுகளை தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால் அரசியல் செய்வதற்கும் முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி மக்களிடையே பதற்றத்தை உருவாக்குவதற்கும் ஆர் எஸ் எஸ் மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன. அவர்களைப் போல நீதிமன்றத்திற்குள்ளே இருந்து கொண்டே அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிற நீதிபதி அவர்களின் நடவடிக்கைகள் மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது. அவர் தொடர்ந்து இதுபோன்ற அதிரடி தீர்ப்புகளை தந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் ஒரு கேடான சூழலை உருவாக்கி வருவது கவலை அளிக்கிறது. தமிழ்நாடு காவல்துறைக்கும் மத்திய காவல் படையினருக்கும் இடையில் ஒரு மோதலை உண்டு பண்ணக்கூடிய வகையில மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதியின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது மிகவும் வேதனைக்குரியது. அவர் அந்த பதவியிலே தொடர்வதற்கு, நீடிப்பதற்கு தகுதியுள்ளவர்தானா என்கிற கேள்வி எழுகிறது. மிகவும் பொறுப்பு வாய்ந்த அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிற அவர் சட்டம் ஒழுங்கு ஆகியவற்றையும் கவனத்தில் கொண்டு நீதி வழங்கும்படி வேண்டுகோள் விடுக்கிறோம். அவருடைய நடவடிக்கை அதிர்ச்சி அளிக்கக்கூடியது மட்டுமல்ல.
இவருக்கு இதை தவிர வேற பிழைப்பே கிடையாது. இவரை விட ஒரு கேவலமான கீழ்த்தரமான அரசியல்வாதி நம்ம பார்க்கவே முடியாது தமிழ்நாட்டில். இவரெல்லாம் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு, திராவிடத்தினுடைய எச்சைய பிச்சையாக வாங்கி செயல்படுகின்ற ஒரு கேவலமான அரசியல்வாதி தமிழ்நாட்டில் திருமா அவர்கள். அவர் பேசுற இந்த வார்த்தையை பார்த்தீங்களா நீங்க? ஒரு மக்களின் உரிமை, வழிபாட்டு உரிமை, தமிழர்களினுடைய குலக்கடவுளாக இங்கு பார்க்கப்படுவது முருகப்பெருமானவர்கள். முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளிலும் ஆடி மாதங்களிலும் இந்த கார்த்திகை மாதங்களிலும் மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். ஆனா திராவிட எச்ச புறம்போக்கு நாய்ங்க ஏதாவது ஒரு வழியில இந்து மக்களுக்கு இடையூறு தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருப்பாங்க. இதே பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ நடந்தா திமுக காரன் ரோட்ல போய் போராடுவான். புரியுதுங்களாங்க? காரணம் என்ன? ஓட்டு பொறுக்கிறதுக்கு. காரணம் என்ன? ஓட்டு பொறுக்கிறதுக்கு. ஏன் இந்துக்களுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய இடையூறாக இந்த திமுக எச்சக்கல நாய்ங்க நிக்கிறாங்க அப்படின்னா, ஆண்டாண்டு காலமாக இந்துக்கள் வாக்களித்தான் திமுக ஆட்சிக்கு வருது, அதிமுக ஆட்சிக்கு வருது. அதுக்கு காரணம் என்ன? இந்த இந்துக்களை நீ காரி துப்பு, செருப்புல அடி, திங்கிற சோத்தை இவன் புடுங்கி திங்கட்டும், என்ன அட்டுழி அநியாயங்களை அந்த மக்களுக்கு இந்த திருட்டு திராவிட கூட்டம் செய்தாலும் புறங்கையால தொடச்சிட்டு அவன் கொடுக்கிற கொள்ளையடிச்ச எச்ச பணத்தை பிச்சையா வாங்கிட்டு நூறு தொடங்கி இன்றைக்கு ஐந்தாயிரம் வரைக்கும் போதும் ஓட்டுக்கு. கூடவே புருஷனுக்கு கோழி பிரியாணியும் கோட்டரம் கொடுப்பாங்க. அவன் நல்லா குடிச்சிட்டு காலை கிளப்பிடுவான். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஆயிரம் தொடங்கி அஞ்சாயிரம் வரைக்கும் இப்போ தேர்தலில் ஓட்டுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது திமுக. அதை வாங்கிட்டு அன்றைக்கு ஓட்டை போட்டுருவாங்க. அன்றைக்கு அன்றைக்கு ஓட்டை போட்டுட்டு அடுத்த நாலாவது மாதம் ஆட்சி மேலே குறைய சொல்லி நடு ரோட்டில் வந்து உட்காந்துக்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் பிற கட்சியின் தலைவர்கள், பிற கட்சியின் தொண்டர்கள்லாம் போயிட்டு இவங்க பின்னாடி உட்காந்துட்டு அவங்களுக்கு கூட கோஷம் போடணும். ஏன்னா மொத்த தப்பையும் செஞ்சது இவங்க தான். நீங்களே பணத்தை வாங்கிட்டு நீங்களே அவங்களுக்கு ஓட்டை போட்டு நீங்களே அவங்கள அதிகாரத்துக்கு கொண்டு வந்துட்டு நாளைக்கு அவங்க உங்களுக்கு செய்கிற அநியாயத்தை எதிர்த்து நீங்களே ரோட்டுக்கு வருவீங்க. உங்களுக்கு சப்போர்ட்டாக மற்ற கட்சியெல்லாம் அன்றைக்கி வந்து உட்காந்து ரோட்டில் அரசியல் பண்ணணும். இந்த கேவலம் தான் இந்த ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டில் இந்த திராவிட குப்பைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. யாருக்கு? இந்த இந்து சமூகத்து மக்களுக்கு தான். திருமா அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்ன சொல்றாரு?
காவல் படையினருக்கும் இடையில் ஒரு மோதலை உண்டு பண்ணக்கூடிய வகையில மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதியின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது மிகவும் வேதனைக்குரியது. அவர் அந்த பதவியிலே தொடர்வதற்கு, நீடிப்பதற்கு தகுதியுள்ளவர்தானா என்கிற கேள்வி எழுகிறது. மிகவும் பொறுப்பு வாய்ந்த அதிகார பீடத்தில் அமர்ந்திருக்கிற அவர் சட்டம் ஒழுங்கு ஆகியவற்றையும் கவனத்தில் கொண்டு நீதி வழங்கும்படி வேண்டுகோள் விடுக்கிறோம். அவருடைய நடவடிக்கை அதிர்ச்சி அளிக்கக்கூடியது மட்டுமல்ல.
இவர் உண்மையிலேயே நீதிபதியாக இருப்பதற்கு தகுதியுடையவரா அப்படின்னு பரிசோதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதே திரு நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் செந்தில் பாலாஜி மீது இருக்கின்ற குற்ற வழக்குகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுகிறது, செந்தில் பாலாஜி மீது இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சிக்காரமாக போடப்பட்ட வழக்கு என்று சொல்லி அவர் மீது இருக்கின்ற வழக்குகளை எல்லாம் திரு நீதியரசர் அவர்கள் ரத்து செய்து விட்டால் சாமிநாதனை தூக்கி வைத்து கொண்டாடுவது யாரா இருக்கும்? திமுகவினுடைய எச்ச கலக்கூட்டமா இருக்கும். நல்லா யோசித்து பாருங்கள் அன்பு உறவுகளே, இது நான் சொல்றது பொய் இல்லை. இதே சுவாமிநாதன் அவர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவில்ல இந்து மக்களினுடைய வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த மக்களினுடைய வழிபாடுகளை கொச்சைப்படுத்தி அதற்கு தடை விதித்து எல்லா இடையூறுகளையும் செய்து வருகின்ற இந்த திமுக அரசுக்கு எதிராக திரு ஜி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு. சிக்கந்தர் மலையில் இருக்கின்ற அந்த தீபத்தூண்ல வந்துட்டு நீங்க நீங்க இன்று ஆறு மணிக்கு உள்ள தீபம் ஏற்றல அப்படின்னா அடுத்த ஐந்து நிமிடத்திற்குள்ள உங்க மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்தினால சுவாமிநாதன் அவர்களை திமுக எச்சக்கள நாய்ங்க இப்படிதான் பேசுறானுங்கன்னே சொல்ல முடியல. இந்த ஒரு புறம்போக்கு என்ன பேசுறான்னு பாருங்க. பியூஷ் மானஸ் பியூஷ் மானஸ் என்ன பேசுறான்னு கேளுங்க.
பயங்கரமான ஆளியாடி சுவாமிநாதா. நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல, நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற. பயங்கரமான ஆளியாடி. சனாத்தன புக்ஸு அக்ஸு டக்ஸு. சனாத்தன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான்ட்டு ஸ்டேஜ்ல ஏறி பேசுறிய ஜட்ஜியா நீ? அப்ப சனாத்தனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோம். ஓ மாட்டோம். ஐயோ, இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லைங்க, அங்க இன்னொரு இடத்துல இதே மாதிரி லொல்லு பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். கலெக்டர் கூப்பிட்டு கலெக்டர் சொல்றாரு இருபத்தி ஒண்ணு கேஸ் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு கோயிலா சின்னதா ஒரு ரெண்டு சென்ட்ல இருக்கிற கோயில்ல கிறிஸ்டியன் சமூகத்துக்கும் இந்து சமூகத்துக்கும் ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க போல.
பியூஷ் மானஸ் ஒரு கிறித்துவன். என்னுடைய குலக்கடவுள்கள் இந்து கடவுள்கள், என்னுடைய முன்னோர்களினுடைய கடவுள்கள் இந்து கடவுள்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நான் இதை பேசலை. புரியுதுங்களா? நான் இதை பேசலை. எனக்கு இந்த மண்ணில் இந்து, இஸ்லாமியம், கிறித்துவம் எல்லாமே ஒன்றுதான். நான் கேட்பது என்ன அப்படின்னா, இங்கு மனிதர்களை மனிதர்களாக பாருங்க. அவர்களினுடைய வழிபாட்டு முறைகளை எந்த மதமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு அரசு செய்ய வேண்டிய முறை என்னவோ அதை முறைப்படி செய்யுங்க. அது இந்துவா இருக்கட்டும், கிறிஸ்தவமா இருக்கட்டும், இஸ்லாமியமா இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஆட்சி அதிகாரம் தலையிட்டு அவர்களுடைய உரிமையை பறிப்பதற்கு உங்களுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது.
நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது உங்களை எதுக்குன்னா அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு தான். ஆனா அவர்களினுடைய உரிமையை பறித்து அவர்களை அவமானப்படுத்தி அவர்களை இழிவுபடுத்தி அவர்களை நடு ரோட்ல நிக்க வச்சு கலவரமாக இங்க மாற்றுவதற்கு கிடையாது. புரியுதுங்களா? ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? சிக்கந்தர் மலையில அந்த தீபத்தூண்ல போயிட்டு இந்து மக்கள் தீபம் ஏத்திட்டாங்கன்னா அங்க இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் கலவரம் வந்துவிடும். எப்படிடா வரும் கலவரம்? நான் கேட்கிறேன், எப்படி வரும் கலவரம்? ஒரு பக்கம் இந்து கோவில், ஒரு பக்கம் இஸ்லாமிய மசூதி, இன்னொரு பக்கம் கிறித்துவ தேவாலயம். மூன்றுமே பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் அவரவர்கள் அவரவர்களுடைய வீட்டுக்கு போக போறாங்க. என் வீட்டுக்கு நான் போக போறேன், அவங்க வீட்டுக்கு அவங்க போக போறாங்க, இவங்க வீட்டுக்கு இவங்க போக போறாங்க. எல்லோருமே இங்கு உறவினர்கள். அதை முதல்ல மறந்துடக்கூடாது. இங்க இருக்கின்ற இந்த மூன்று பேருமே உறவினர்கள் தான். யாருமே இங்க வேற்று நாட்டை சார்ந்தவர்களோ இல்ல அந்நிய நாடுகள்ல இருந்து இங்க வந்து குடிபெயர்ந்தவர்கள் கிடையாது. எல்லாமே ஒரு காலத்தில் அண்ணன் தம்பியாக இருந்தவர்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த திராவிட பரதேசி எச்ச நாய்களால தான் இங்கு மதமாற்றங்கள் பெரிய அளவில் உருவாகி கடந்த காலங்களில் எல்லோருமே ஒரே மதத்தை ஒரே கடவுளை வணங்கியவர்கள். காலப்போக்கில் இந்த திராவிட எச்ச நாய்கள் செய்த அநீதி பிரச்சனையில மதம் மாறி ஏன் அண்ணன், ஏன் தம்பி, ஏன் மாமன், ஏன் மச்சான் தான் இன்றைக்கு வெவ்வேறு மதங்கள்ல இருக்காங்க. இங்க மூன்று பேருக்கு மூன்று வீடுகள். இந்து கோவில், இஸ்லாமிய மசூதி, கிறித்துவ தேவாலயம், மூன்றும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் அவரவர்களுடைய கோவிலுக்கு சென்று அவரவர்கள் அவருடைய பூஜையை செஞ்சுட்டு வணங்கிட்டு வழிபட்டுட்டு போக போறாங்க. அங்க கலவரம் எப்படி வரும்? எதற்கு கலவரம் வரப்போகிறது? உங்களை போன்றவர்கள் தூண்டி விடுவதால் மட்டுமே கலவரம் வரும். இப்போ நீங்க தொடர்ந்து இந்து மக்களை இந்த அளவுக்கு இழிவுபடுத்துறீங்க, இந்த அளவுக்கு அவமானப்படுத்துறீங்க, இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறீங்க. நீங்க எதை செஞ்சாலும் அவன் ஐயா சாமி எங்களை விட்டுருங்கடாடேப்பா, எனக்கு பொண்டாட்டி புள்ள இருக்கு, குடும்பம் குட்டி இருக்கு, நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதை செஞ்சாலும் அவன் குனிஞ்சி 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 போயிட்டு இருந்தா உங்களுக்கு ஓட்டை மட்டும் போட்டா போதும் அப்படின்ற நிலையில இருந்தா சூப்பர். இந்துக்களை மாதிரி ஒரு நல்லவர்கள் தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாது இல்லையா? ஆனா அவன் திருப்பி கேள்வி கேட்டா அவன் என்னவா மாறுறான்? சங்கியா மாறுறான். அவன் பிஜேபியா மாறுறான், ஆர்எஸ்எஸ் ஆ மாறுறான், சன் பரிவாரா மாறுறான், சங்கியா மாறுறான். இதுதான் உங்களுடைய பார்வையில அவர்களுடைய தோற்றம். இதுதான் உங்களினுடைய பார்வையில அவர்களினுடைய தோற்றம். இதை தவிர தமிழ்நாட்டில் வேறு என்ன இருக்கிறது இந்த திராவிட கட்சிகளினுடைய அரசியல்ல நான் கேட்கிறேன்.
பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும். இந்த பூச்சாண்டியை காட்டி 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 ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இது வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு மூணு நாலு தேர்தல்களில் ஓட்டை பொறுக்கி பதவி சுகத்தை அனுபவிச்சு நாட்டை நல்லா கொள்ளையடிச்சு நாலரை லட்சம் கோடி கடனாக இருந்ததை இன்னைக்கு பத்து லட்சம் கோடி கடனாக மாத்திச்சு இந்த திமுக அரசு. சென்னையில் கொஞ்சம் மழை பெஞ்சுது, சென்னை மூழ்கிட்டு கிடக்குது. நாலாயிரம் கோடி ரூபாய் அதுக்கு வந்துட்டு நாங்கள் செலவு பண்ணோம். சென்னையில் மழை வந்தால் மக்களை காப்பாற்றுவதற்காக நாலாயிரம் கோடியை ஒதுக்கி நாங்கள் செலவு பண்ணோன்னு சொன்னீங்க. ஆனால் நாலாயிரம் கோடி போன இடத்த காணோம், சென்னை மீண்டும் தண்ணியில் மூழ்கிட்டு கிடக்கு. இதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணம். நீங்கள்லாம் வந்து பேசுறீங்க வெக்கமே இல்லாத. அதுவும் இந்த திமுகவினுடைய எச்சக்கலை நாய்ங்க இந்த நீதிமன்ற தீர்ப்பை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒவ்வொருத்தனும் வீடியோ போட்டிருக்கான் பார்த்தீங்களா? அதுவும் இந்த செந்தில்வேலு இந்த சத்யராஜ் எல்லாம் வந்துட்டு பேசுறானுங்க பாருங்க, பா சொல்லவே முடியாது. இவனுங்களை மாதிரி ஒரு நாத்திகனுங்களை உலகத்தில் பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா ஓட்டு போட்ட மக்கள் தான். யாரை சொல்லி குறையில்லை. திருட்டு திராவிடத்துக்கு ஓட்டு போட்டுட்டு இன்னைக்கு உங்களையே அவன் துரத்தி துரத்தி அடிக்கிறான். வாங்கிட்டு போங்க, வேற என்ன பண்ண முடியும்? இன்னும் மூணு மாதம் அதிகாரம் இருக்குது. அது வரைக்கும் இன்னும் என்ன கொடுமைகள்லாம் பண்ண போகிறாங்களோ தெரியாது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் நெருங்க நெருங்க வேற எதுனா ஜாதி கலவரத்தை மத கலவரத்தை அவனுங்களே உருவாக்கிட்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ் சன் பரிவாருன்னு சொல்லி நம்மளை ஓட்டு பொறுக்குவான். ஏன்னா அதுதான் இவன் வேலையை காலங்காலமாக இதை தான் செய்துக்கிறானுங்க திமுக காரனுங்க. காலத்தின் கொடுமை இதெல்லாம். மக்கள் புரிந்து கொண்டு தெளிவாக இருந்தால் அதுவே போதுமானது. என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.